ரொம்ப கவனமாக கவனிக்கணும். அப்போது அந்த குழந்தைக்கு வந்து உடம்புல நீர் சேருதுன்னு அர்த்தம். அப்புறம் ஸ்கூலில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும், டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு இடம் இருக்கும். எல்லா குழந்தைங்களும் அட்லீஸ்ட் ஒரு தடவை ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த பையன் டாய்லெட்டே போக மாட்டான். இதை வந்து கிளாஸ் டீச்சர் அப்சர்வ் பண்ணி சொல்லுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா குழந்தையினுடைய ஒரு ஆக்டிவிட்டி பிரிஸ்க்னஸ் போயிடும், குழந்தை சோகமாயிடும். ஊது காமாலை அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கு பேர். ஸோ இரத்த சோகையோடு வந்திருக்கிற உடல் வீக்கம், உடல் பருமன், அதுக்கு பேர் ஊது காமாலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மஞ்சள் காமாலை இருக்குது, வெள்ளை காமாலை இருக்குது, ஊது காமாலை இருக்குது, சோக காமாலை இருக்குது. ஸோ காமாலைன்றது வெறும் லிவர் பாதிப்புனால் வருகிற மஞ்சள் காமாலை மட்டும் அல்ல, வெள்ளை காமாலை இரத்த சோகை, ஊது காமாலை இந்த மாதிரி உடம்புல உப்பு சேர்ந்து போயிடுது, சோக காமாலை எப்போ பார்த்தாலும் ஒரு எந்த விதமான ஒரு